அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி LIVE TEST தாங்க வந்து போட்டுட்ருக்கோம். மார்னிங் ஐந்து மணிக்கு ஒரு லைவ் டெஸ்ட்டும் ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு ஒரு லைவ் டெஸ்ட்டும் போட்டுட்ருக்கோங்க. ஸோ கண்டினியூவாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். திருக்குறள் இருபது அதிகாரமும் மார்னிங்கில் முடிச்சிட்டோம். ஈவினிங் நைன் தேர்ட்டியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ் பார்ட்டை ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ சிக்ஸ்த்து புக்கை நம்ம என்ன பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணி டென்த்து புக் வரலும் முடிச்சிட்டோங்க. இப்போ சிக்ஸ் டு டென்த் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரிவிஷன் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. இடையில லெவன்த் ஹிஸ்ட்ரியும் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி சிறப்பாக வந்து போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வாரத்துக்கான ஷெடியூல் என்ன அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க கேஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ ஃபஸ்ட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மார்னிங் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்குங்க. ஓகேங்களா? ஸோ மார்னிங் வந்து எப்பவுமே ஃபைவ் ஏஎம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஈவினிங்கை பொறுத்தவரையிலும் நைன் தேர்ட்டி பிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா LIVE TEST வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைமுக்கு நீங்கள் என்ன பண்ணிடலாம், நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் அந்த டைம் லைவ் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் பாருங்கள். திருக்குறளை பொறுத்தவரையிலும் வந்து இருபது அதிகாரம் முடிச்சதால லாஸ்ட்டாக பார்த்த செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை இந்த ஐந்து அதிகாரங்களையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ மார்னிங் ஐந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் மார்னிங் இந்த ஐந்து அதிகாரங்களும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் நடந்துடும். ஓகேங்களா? ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அதே மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயித்து சமூக அறிவில் இருக்கக்கூடிய குடுமியல். ஓகேங்களா? அடுத்து சிவிக்ஸ். ஏன்னா நம்ம வரலாறு பார்த்துட்டோம், ஒரு பக்கம் வந்து புவியியல் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம இருக்கிறது சிவிக்ஸ், குடுமியல் தான் பார்க்கணுங்க. ஸோ குடுமியல் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. என்னைக்கு மண்டே நைன் தேர்ட்டி அன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் ரெடி ஆகிட போகிறீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இங்கே நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ திருக்குறள் வந்து இருபது அதிகாரங்களை வந்து முடிஞ்சிச்சுங்க. நம்ம இருபது அதிகாரங்களை வந்து உங்களுக்கு சண்டே அன்னைக்கு வந்து டெஸ்ட் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ சண்டே டெஸ்ட் சொல்லிக்கிறதுனால ஸோ ட சண்டே வந்து டெஸ்ட் சொல்லிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு வந்து அதை பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கோள்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம சிலபஸில் மேற்கோள்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அறநூல்கள் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய அந்த அறநூல்கள் சார்ந்த அந்த மேற்கோள்கள் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சொல்லியிருக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதுக்கு டைம் கொடுத்து நம்ம ஷெடியூல் வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம லெவன்த்து புக்கில் வரங்க. ஓகேங்களா? லெவன்த் ஹிஸ்ட்ரி தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா நம்ம எயித்துக்கும் இடையில ஒரு ஒரு பாடத்துக்கு இடையில நம்ம லெவன்த்து புக்கை பார்த்துட்டு இருக்கோம். அதில் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு தான் பதினோராம் வகுப்பு வரலாறுல இருக்கக்கூடிய சமணம் மற்றும் பௌத்தம். ஸோ மூன்றாவது பாடத்தில் நீங்கள் பாடம் ஃபுல்லாக படிக்க தேவையில்லைங்க. அதில் இருக்கக்கூடிய சமணம் மற்றும் பௌத்தம் இதை மட்டும் நீங்கள் படிச்சீங்கனாலே வந்து நீங்கள் போதும். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் படிச்சுட்டு வந்துருங்க. ஸோ எப்பவும் போல சொல்கிறதாங்க, இந்த பாடம் கேட்குறோம் அப்படின்னா முதல் ரெண்டு பாடங்களும் ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு தான் அப்புறம் தேர்ட் லெசனுக்கு வருவோம். ஓகேங்களா? அடுத்து ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓகேங்களா? ஸோ ஐந்தாம் தேதி காலையில் மாலை ஐந்து சாரி காலை ஐந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார் தொடர்பான செய்திகள். ஓகே, நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அறநூல்கள் தொடர்பான செய்திகள் சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அறநூல்களில் முதல்ல பார்க்க போகிறது நாலடியார் தொடர்பான செயல்பாடுகள். ஏ டு இசட் என்ன பண்ணுற போறீங்க, கிளியராக படிச்சுட்டு வந்துட போறீங்க. அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு போகிறோம். அதே ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் எட்டாம் வகுப்பு சமூக அறிவில் இருக்கக்கூடிய பொருளியல் முழுவதும். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ் முழுவதும். எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் ரெண்டு ரெண்டு பாடம் தாங்க இருக்கும். கண்டென்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த டெஸ்ட் ஏன் நான் தனியாக வைக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் எயித்து ஃபுல் டெஸ்ட் பார்க்க போகிறோம். அப்போது இங்கே குடும்பியல் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு டூ டேஸாவது டைம் கொடுக்கணும் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நாலு மற்றும் ஐந்து டூ டேஸ் வந்து உங்களுக்கு வந்து டைம் தரும். ஆறாம் தேதி மற்றும் த்ரீ டேஸ் வந்து உங்களுக்கு டைம் இருக்குங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் என்ன பண்ண முடியும், எயித்து புக்கு ஃபுல்லாகவே ஒரு ரிவிஷன் பண்ணி நீங்கள் தயாராகவே இருக்க முடியும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம அங்கே பொருளியல் வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் பொருளியலை சீக்கிரமாக படித்து முடிச்சுட்டு மறுபடியும் வரலாறுலேருந்து குடிமையியல் வரலும் நீங்கள் ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு ரெடியாக இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஆறாம் தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து நாலடியார் பார்த்து முடிச்சதால அதுக்கப்புறம் சிலபஸில் இருக்கக்கூடிய நான்மணி கடிகை நான்மணி கடிகை தொடர்பான செய்திகள் ஏ டு இசட் நம்ம வந்து பார்த்துட போகிறோம். அடுத்து இங்கே பதினோராம் வகுப்பு வரலாறுல இருக்கக்கூடிய நான்காவது பாடமான அரசு மற்றும் பேரரசு உருவாக்கம். ஓகேங்களா? அரசு மற்றும் பேரரசு உருவாக்கம் அப்படின்ற பாடத்தை ஆறாம் தேதி வந்து லெவன்த்து பார்த்துடுறோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பழமொழி நானூறு தொடர்பான செய்திகள். ஏன்னா நாலடியார் நான்மணி கடிகை, அடுத்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது பழமொழி நானூறு. ஸோ பழமொழி நானூறு தொடர்பான அனைத்து செய்திகளையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், அங்கே ஒரு LIVE TESTல நம்ம ஃபுல்லாக பார்த்துட போகிறோம். ஓகேங்களா? அடுத்து இங்கே பார்க்க போகிறது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எயித்து சமூக அறிவியல் முழுவதும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், ஹிஸ்ட்ரி தனியாக பார்த்துட்டோம், புவியியல் தனியாக பார்த்துட்டோம், குடிமியல் தனியாக பார்த்துட்டோம், அண்டு பொருளியல் தனியாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ மொத்தமாக சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே எயித்து புக்கு ஃபுல்லாகவே ஒரு ஃபுல் ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஸோ இப்படி பார்த்தோம் அப்படின்னா இன்னமும் நம்மளுக்கு என்ன ஆகிடும், அது வந்து சூப்பராக கிளியர் ஆகிடும். நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் வீக்லேருந்து நைன்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணி நம்ம போயிட்டே இருந்துடலாம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ பழமொழி நானூறுக்கு அப்புறம் சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க, முதுமொழி காஞ்சி தொடர்பான செய்திகள். ஸோ முதுமொழி காஞ்சி தொடர்பான பழைய புக்கு புது புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து செய்திகள் என்ன பண்ண போறீங்க, படிச்சுட்டு போறீங்க. அப்போ முதுமொழி காஞ்சி தொடர்பான அந்த செய்திகள் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு. அதே எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நமக்கு எயித்து புக்கு முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அதனால நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் நைன்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ண போறோம். அதனால இந்த ரெண்டு நாள் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டினியூவாக நம்ம லெவன்த்து புக்கு தாங்க பார்க்குற போல இருக்கும். அதில் லெவன்த்து புக்கில் தென்னிந்தியாவின் சமுதாய உருவாக்கம். ஸோ தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படின்ற பாடத்தை லெவன்த்து புக்கில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எட்டாம் தேதியோட லெவன்த்து புக்கை பொறுத்தவரை ஒரு அஞ்சு லெசன் நம்ம வந்து கவர் பண்ணியிருப்போம். அடுத்து ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம் தொடர்பான செய்திகள். என்னதுங்க, திரிகடுகம் தொடர்பான அந்த செய்திகள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஏ டு இசட் பார்த்துட்டு போகிறோம். அதே ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதினோராம் வகுப்புல இதுவரையிலும் பார்த்துருக்கக்கூடிய அந்த ஐந்து ஐந்து பாடங்களை என்ன பண்ண போகிறோம், ஒரு ரிவிஷன் பாட பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம குப்தா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதனால முதல்ல என்ன பண்ண போறோம், இந்த வீக்கோட இந்த ஐந்து லெசனையும் ஒரு ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அடுத்து குப்தாஸ் போய் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த நெக்ஸ்ட் வீக்லேருந்து அது ஒரு பக்கம் ஈஸியாக போயிட்டே இருக்கலாங்க.
ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த ஷெட்யூல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேற்கோள்கள் இந்த மேற்கோள்கள் மட்டும் உங்களுக்கு டைம் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நம்ம அதுக்கேற்றாப்புல அந்த இடத்த வேறு வேறு என்ன டாபிக் பார்த்து கூட நம்ம என்ன பண்ணலாம், மேற்கோள்களுக்கு உங்களுக்கு போதுமான அளவுக்கு டைம் வந்து கொடுக்கலாம். இல்லை நாங்கள் ப்ரிப்பேராக இருக்கோம் சார், ஓகே சார் படிச்சுட்டு வந்துடுறனாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. படிச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம வேகமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ இந்த வீக் முடிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன போல் சண்டே வந்து ஒரு பக்கம் நம்ம என்ன சொல்லியிருக்கோங்க, சண்டே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அதிகாரமும் ஒரு டெஸ்ட் இருக்குங்க திருக்குறள். அது நான் மறுபடியும் ரெமெம்பர் பண்ணுறேன். அந்த இருபது அதிகாரமும் படிச்சுட்டு ரெடியாக இருங்க ஒரு பக்கம். அது நீங்கள் ஒரு பக்கம் டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டே வந்துடணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பழமை நூலில் இருக்கக்கூடிய அறநூல்கள் அறநூல்கள் ஒரு பக்கம் நீங்கள் சரிங்க, இப்போ பதினெண்டு கீழ்க்கண நூலில் இருக்கக்கூடிய அறநூல்கள் எல்லாம் என்ன பண்ண போறீங்க, ஒரு பக்கம் நீங்கள் அதையும் அப்படியே டச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் எயித்து சோசியல் ஒரு பக்கம் முடிச்சிருப்போம். இந்த வீக்கோட முண்டில் எண்டில் பார்த்தீங்கன்னா எயித்து ஒரு பக்கம் சோசியல் முடிச்சிருக்கும். லெவன்த்து புக்கில் ஒரு ஃபைவ் லெசன்ஸ் முடிச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ நெக்ஸ்ட் வீக் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறநூல்கள் எல்லாமே முடிஞ்சிருக்கும் தமிழில். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கு பாதி முடிஞ்சிருக்கும், லெவன்த்து புக்கும் கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் இருந்திருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பிப்ரவரி ரெண்டுக்குள்ளே நம்ம லெவன்த்து புக் ஒரு பக்கம் முடிச்சிருப்போம், நைன்த்து புக் ஒரு பக்கம் முடிச்சிருப்போம், இந்த அலகு ஆறு ஒரு பக்கம் முடிக்கிறதுக்கு நம்ம முழு முயற்சி எடுத்திருப்போம். ஓகேங்களா? சாரி, அலகு ஏழு வந்து முடிக்கிறதுக்கு தமிழில் ஒரு முயற்சி எடுத்திருப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை கண்டினியூ ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது என்ன இருக்கும், ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். ஷெட்யூல் பார்த்துட்டு ஷெட்யூல் பிரகாரம் கிளியராக படிச்சுட்டு வந்துருங்க. Thank you guys. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.